நம்மளோட அபிமான சன் டிவில நிறைய புத்தம் புது சீரியல்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக லான்ச் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கு. என்னென்ன சீரியல்லாம் sun tv வந்து புதிதா சன் டிவில ஒளிபரப்பு பண்றதுக்கு ரெடியா வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட புத்தம் புதிய தொடர்கள் வந்து சன் டிவில ஒளிபரப்பாகிறதுக்கு ரெடியா இருக்குது. இந்த தொடர்களோட டைட்டில், அதாவது இந்த தொடர்களோட தலைப்புகள் எல்லாமே வந்து மாற்றப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இது ஒரு டென்டேட்டிவ் டைட்டில் தான், தற்காலிகமாகத்தான் இந்த டைட்டில் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. என்னென்ன சீரியல்லாம் சன் டிவில வருது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இதுல முதலாவதா சன் டிவில 2 டப்பிங் சீரியலை வந்து கொண்டு வரதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சன் நெட்வொர்க்ல ஒளிபரப்பாகிற சேனல்கள்ல அதர் லாங்குவேஜ்ல இந்த சீரியலை வந்து டப் பண்ணி அந்த சேனல்கள்ல ஒளிபரப்பு பண்றாங்க. சன் டிவில மட்டும்தான் இந்த 2 டப்பிங் சீரியலும் வரல. கூடிய விரைவில் இந்த சீரியலோட டப்பிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு சன் டிவில ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல முதலாவதா நாகமணி அப்படின்ற சீரியல் இருக்கு. இந்த சீரியல் வந்து இந்தியில ஒளிபரப்பாகிற சீரியல். இதை தமிழ்ல டப் பண்ணி நாகமணி அப்படின்றது டைட்டில்ல இது சன் டிவில ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு பாம்பு கதையை மையப்படுத்தி தான் வரப்போகுது. நாகினி, நந்தினி, ஜோதி, நாகமோகினி அப்படின்ற வரிசையில இந்த நாகமணியும் வரப்போகுது சன் டிவில. இது மட்டும் இல்லாம சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்க ராமாயணம் சீரியல் கூடிய விரைவில் முடிய போகுது. அதை தொடர்ந்து இன்னும் ஒரு புத்தம் புதிய டெவோஷனல் சீரியலை sun tv கொண்டு வரதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆமாங்க, வீர அனுமான் அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு தமிழ்ல. இந்த சீரியலுமே அனுமானோட கதையை மையப்படுத்தி தான் வரப்போகுது. இந்த சீரியலுமே சன் டிவில கூடிய விரைவில் வர்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. என்ன ஸ்லாட்ல வரப்போகுது அப்படின்றத பத்தி இன்னுமே தெரியல. கூடிய விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் 4 தமிழ் சீரியல்கள் வரப்போகுது சன் டிவில. அதுல முதலாவதா Parasakthi அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலோட டைட்டில் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சன் டிவில பார்வதி அப்படின்ற பெயர்ல ஒரு சீரியல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. மேபி அது இந்த டைட்டிலா இருக்கலாம், இல்லனா வேற ஏதேனும் சீரியலா கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த சீரியல்ல வந்து விஷன் டைம்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. இந்த சீரியல்ல பவன் மற்றும் டெபுஜேனி மோடாக் தான் வந்து ஹீரோ ஹீரோயினா பண்றாங்க. இந்த சீரியலுமே சன் டிவில கூடிய விரைவில் வர இருக்கு. இது மட்டும் இல்லாம Iru malargal அப்படின்னு ஒரு சீரியல் வரப்போகுது சன் டிவில. இந்த சீரியல்ல ஹீரோவா சந்தோஷ் மற்றும் ஈமா பிந்து, ஜீவிதா இவங்க தான் பண்றாங்க. இந்த சீரியல்ல ஒரு ஹீரோ 2 ஹீரோயின் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த Iru malargal சீரியலுமே கூடிய விரைவில் சன் டிவில வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம Thulasi அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியல் டென்டேட்டிவ் டைட்டில் தான், சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த சீரியல்ல அருண்குமார் மற்றும் ஷர்வனிதா தான் பண்றாங்க ஹீரோ ஹீரோயினா. இந்த Thulasi சீரியலுமே சன் டிவில கூடிய விரைவில் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம கடைசியா தங்க மீன்கள் அப்படின்னு ஒரு சீரியலும் சன் டிவில வர்றதுக்கு ரெடியா இருக்கு. இந்த சீரியல்ல ஜிஷ்ணு ஹீரோவாவும் ரேஷ்மா முரளிதரன் ஹீரோயினாவும் பண்றாங்க. இந்த தங்க மீன்கள் சீரியலுமே கூடிய விரைவில் சன் டிவில வர்றதுக்கு ரெடியா இருக்கு. இந்த 6 சீரியலோட Promo வும் சன் டிவில ஒன்றன் பின் ஒன்றாக லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வர்ற 6 மாதங்கள்ல ஒன்றன் பின் ஒன்றாக இந்த 6 சீரியலுமே லான்ச் ஆகும் சன் டிவில அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோல பார்த்த 6 சீரியல்கள்ல எந்த சீரியலுக்கு நீங்க ரொம்பவே வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட அபிஷியல் WhatsApp group link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒன்றன் பின் ஒன்றாக பல சீரியல்கள் முடிய போகுது. என்னென்ன சீரியல்லாம் சன் டிவில முடிவுக்கு வர இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்லையும் இருக்கு, போய் பாருங்க.